இருள் vs வெளிச்சம், ஒரு விறுவிறுப்பான கதை. பகுதி ஒன்று, இருள் பிறந்தது. மக்கள் உலகில் இருட்டு என்பது ஒரு அற்புதமாக இருந்தது. இருள் மனிதர்களுக்கு ஓய்வையும் அமைதியையும் கொடுத்தது. ஆனால் வெளிச்சம் ஒரு பேரழிவைப் போன்றது. அது அதிகம் வெளிப்பட்டால் எல்லாம் கருகிப் போகும். இவ்வுலகில் இருளின் அரசன் கருமழை என்ற ஒருவன் தனது கிரகத்தில் மக்களிடம் மிகுந்த பிரியமாக இருந்தான். கருமழை தனது இருள் இரசாயனத்தை பயன்படுத்தி மக்களுக்கு சிறந்த தூக்கம், ஆரோக்கியம் மற்றும் ஒளியை மிதமாக கட்டுப்படுத்திக் கொடுத்தான். மக்களுக்கு இருளின் சமத்துவம் மிகுந்த பாசமாய் இருந்தது. அதற்கு மாறாக வெளிச்சத்தின் மன்னன் வெயிலன் தன்னுடைய மிகுந்த ஆற்றலால் உலகத்தை முழுக்க நிறைத்து தனது ஆதிக்கத்தை ஏற்படுத்த முயன்றான். வெயிலனின் எண்ணம், ஒளியே எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரும், இருள் எப்போதும் அடிமையாகவே இருக்க வேண்டும். பகுதி இரண்டு, போரின் தொடக்கம். ஒருநாள் வெயிலன் திடீரென இருளின் மண்டலத்தைச் சுற்றி தனது ஒளிக்கதிர்களை அனுப்பி மக்களை காய்ச்சத் தொடங்கினான். இருள் ஒரு குற்றவாளி, அது மனிதர்களை சோம்பிக்கச் செய்கிறது என்ற வெயிலனின் பரப்புரை மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இதை கேள்விப்பட்ட கருமழை தன்னுடைய விசுவாசத்தரமான இருளின் வீரர்களை அழைத்து, எங்களின் அமைதியை காக்கப் போராட வேண்டும் என்று உத்தரவிட்டான். இருளின் வீரர்கள் வானத்தை மேகங்களால் மூடினர், வெயிலனின் ஒளி வெளிப்படாமல் செய்தனர். பகுதி மூன்று, வெயிலனின் திட்டம். வெயிலன் மிகவும் புத்திசாலி. நேரடியாக போர் செய்து வெற்றி பெற முடியாது. எனவே இருளின் ஆதிக்கத்தை உடைக்க வில்லகா என்ற ஒரு சிறிய மின்னலை உருவாக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். வில்லகா ஒளியின் தீமையை நன்கு மறைத்து இருளின் மண்டலத்துக்குள் சென்று மக்களின் மனதை மயக்கும் வல்லமை கொண்ட மின்னலாக செயல்பட்டது. மக்கள், வில்லகா எங்கள் இருளை அழகாக ஒளியால் அழகாக்குகிறது என்று அவனைப் போற்றி இருளை மறந்து வெளியே செல்லத் தொடங்கினர். பகுதி நான்கு, இருளின் பதில். கருமழை இவ்வாறு தனது மக்களை இழந்து வருவதைக் கண்டு மிகுந்த துயரமடைந்தான். அதற்குப் பதிலாக தனது மந்திர ஆலோசகர் சாயலின் உதவியை நாடினான். சாயல் கூறியது, இருளின் தன்மையை மக்களுக்கு உணர்த்த ஒளியின் தீமையை வெற்றிகரமாக வெளிக்கொணர வேண்டும். சாயலின் ஆலோசனையின்படி இருளின் மண்டலத்தில் திடீரென வெயிலனின் ஒளியை அதிகமாக அனுமதித்தனர். மக்கள் வெப்பத்தால் அவதி அடைந்து, ஒளி நம்மை அழிக்கின்றது என்று கூச்சலிட்டனர். பகுதி ஐந்து, முடிவு.
இந்த குழப்பத்தைக் காணும் மக்களுக்கு கருமழை ஒரு இறுதி அறிவிப்பை வழங்கினான். இருளும் ஒளியும் எதுவும் தீமை அல்ல, ஆனால் இதற்குப் பின்னால் உள்ள ஆதிக்கம் தீமையாக மாறுகிறது. இருளும் ஒளியும் சமநிலையுடன் இருந்தால் மனித வாழ்க்கை சிறக்கும். இந்த உண்மையை உணர்ந்த மக்கள் கருமழையின் அறிவை ஏற்றுக்கொண்டனர். வெயிலன் தனது தவறை உணர்ந்து இருளுடன் சமாதானம் செய்ய முன்வந்தான். இருளும் வெளிச்சமும் ஒரே நேரத்தில் இணைந்து மக்களுக்கு சமநிலையை வழங்கின. கதையின் நுணுக்கம்: இருள் ஹீரோவாகவும் வெளிச்சம் வில்லனாகவும் இருந்தாலும் இரண்டிற்கும் ஒரு சமநிலை தேவை என்பதை மக்களும் உணர்ந்தனர். மிகவும் நல்லது எதுவும் ஒற்றை முகம் கொண்டதாக இருக்க முடியாது என்பதே கதையின் ஒப்பீடு. கதை போதனை: வாழ்க்கையில் ஒவ்வொரு சக்திக்கும் அதன் இடம் இருக்கிறது. சமநிலையே உண்மையான வெற்றி.